இஸ்ரேலில் உள்ள அணு ஆயுத விஞ்ஞானிகளையோ தளபதிகளையோ ஈரான் இதுவரைக்கும் கொல்லவில்லை. ஆகவே ஈரானுடைய வல்லமையை ஈரான் இதுவரைக்கும் இஸ்ரேலுக்கு நிகராக காட்டவில்லை. ஆனால் அந்த வல்லமை அவர்கள் இனிமேல் காட்டுவார்களாக இருந்தால் மிக முக்கியமான பிரச்சனை இந்த பெட்ரோலியத்தை இறக்குமதி செய்யும் நாடுகள். இப்போதே உங்களுக்கு தெரியும், பெட்ரோலிய விலை அதிகரிக்க தொடங்கிவிட்டது. ஈரான் இஸ்ரேலை மட்டும் தனியே எதிர்கொள்ள இயலாது. ஈரான் இஸ்ரேலை எதிர்கொள்ள வேண்டுமா இருந்தால் அமெரிக்காவுடன் சேர்த்துத்தான் எதிர்கொள்ள வேண்டி வரும். இஸ்ரேல் சொல்லுகின்றது, இதை தாங்கள் முற்றுமுழுதாக ஈரானுடைய அணு வல்லமை அளிக்கும் வரைக்கும் எங்களுடைய தாக்குதல் தொடரும் என்று. ஆகவே பெட்ரோலியத்துக்கு ஏதாவது நடந்தால், பெட்ரோலிய விலைக்கு நடந்தால் இலங்கை பொருளாதாரம் உட்பட இந்த பெட்ரோலியத்தை இறக்குமதி செய்யும் நாடுகள் விலை கூடும் போது அவர்களால் எதிர்கொள்ள முடியாது என்றால்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.
இன்றைய ஊடறுப்பு நிகழ்ச்சியில் எம்மோடு இணைந்து கொள்ளுகின்றார் கொழும்பு பல்கலைக்கழகத்தின் பொருளியல் துறையினுடைய பேராசிரியர் கலாநிதி கோபாலப்பிள்ளை அமிர்தலிங்கம் அவர்கள். ஊடறுப்பு நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
தமிழ் உங்களுக்கும் ஊடறுப்பு நேயர்களுக்கும் அன்பு வணக்கம்.
ஈரான் தலைநகர் நேற்றைய தினம் பெரும் தாக்குதல் ஒன்றை சந்தித்திருக்கின்றது. அதன் பின்னர் ஈரானினுடைய இழப்பு என்பது ஈடு செய்ய முடியாத அளவில் அணு விஞ்ஞானி, இராணுவ தளபதி என அடுக்கிக் கொண்டே செல்லலாம். அதற்கும் அப்பால் அங்கிருக்கக்கூடிய பொது உடைமைகள் கூட பலத்த சேதங்களை சந்தித்திருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் நீங்கள் முன்னர் கூறிய பல விடயங்கள் நிதர்சனமாக நடந்து கொண்டிருக்கின்றது. ரஷ்யாவினுடைய கைகள் கட்டப்பட்டிருக்கின்றன, மேற்குலகினுடைய கைகள் ஓங்கி இருக்கின்றது. இந்த களமுனை எந்த நகர்வை நோக்கி நகர்ந்து செல்ல போகிறது?
உங்களுக்கு தெரியும், இது நாங்கள் ரெண்டு வகையாக நாங்கள் பார்க்கலாம். ஒன்று இஸ்ரேல், அமெரிக்கா, மேற்குலகம், அடுத்தது ஈரான், ஈரானை நட்பாக கொண்ட நாடுகள். இந்த பகமை வந்து 1970களின் பிற்பகுதியில் ஏற்பட்ட இஸ்லாமிய புரட்சி, அதுக்கப்புறம் கமேனி ஆட்சி ஈரானில் வந்ததிலிருந்து death for America, death for Israel என்ற தத்துவத்தை முன்னிறுத்தித்தான் ஈரானில் ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இப்பொழுதும் ஒரு கமேனி தான் ஆட்சியில் இருக்கின்றார். ஆகவே உங்களுக்கு தெரியும், நீண்ட காலமாக இந்த பகமை இருக்கின்றது. இப்பொழுது இஸ்ரேலை பொறுத்தளவில் ஷாவா வாழ்வா என்ற பிரச்சனை உங்களுக்கு தெரியும். 3 H என்று சொல்வார்கள், கமாஸ், ஹிஸ்புல்லா, ஹூத்திஸ். இந்த 3 எச்சையும் வழிநடத்துவது ஈரான் என்ற குற்றச்சாட்டு இஸ்ரேலிருந்து வருகின்றது. ஆகவே இஸ்ரேலுடைய ராணுவ ஆய்வாளரின் கருத்துப்படி தலை வந்து ஈரான், ஏனையவை வால்கள். ஆகவே தலையில் அடிக்க வேண்டும் என்பது அவருடைய நீண்டகால ஆசை. இந்த கட்டத்தில் தான் அக்டோபர் 7 தாக்குதல் இடம்பெற்றது. அந்த தாக்குதல் இடம்பெற்ற உடனே கமாஸ், ஹிஸ்புல்லா, ஹூத்திஸ், அப்பொழுது அசாத் ஆட்சியிலங்கள் தான் சிரியா இருந்தது. அந்த ஆட்சி ஈராக்கில் உங்களுக்கு தெரியும் ஈரான் ஆதரவு படைகள் இருக்கின்றன. ஈரான் எல்லாமே ஒரே கட்டத்தில் இஸ்ரேலை தாக்கி இருந்தால் இஸ்ரேலுடைய நிலைமை மிக கவலைக்கிடமா போயிருக்கும். ஆனால் இஸ்ரேல் கட்டங்கட்டமாக ஹமாஸ் தலைவர்கள் உங்களுக்கு தெரியும், ஜாஹியா சின்வாரா இருக்கலாம், இஸ்மாயில் ஹனியா போன்ற மிக முக்கியமான தலைவர்களை கொலை செய்தது. அதன் பிறகு லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லாவின் தலைவர் நசன் ஹஸ்புல்லாவை கொலை செய்தது. ஆசாத் ரஷீம் வீழ்ச்சி அடைந்தது. அதுக்கப்புறம் கூத்திஸ் மீது தாக்கு நடத்தி மிகப்பெரிய அழிவை ஏற்படுத்தாவிட்டாலும் அவருடைய துறைமுகங்கள், விமான தளங்கள் எல்லாம் தாக்கியது. ஆகவே கட்டங்கட்டமாக ஒவ்வொரு கட்டமாக இஸ்ரேல் மிகப்பெரிய வெற்றியை குமிக்காவிட்டாலும் மிகப்பெரிய இழப்புகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஆகவே ஈரான் நீண்ட காலமாக இந்த யுத்தத்துடன் தன்னை நேரடியாக இணைத்துக் கொள்ளவில்லை. டமாஸ்கஸில் ஈரானுடைய இராணுவ தலைவர்கள் அந்த தூதரக பக்கத்தில் இருந்தவர்கள் மீது தாக்குதல் நடத்திய பிறகும், இஸ்மாயில் ஹனியா ஹமாஸ் தலைவர் ஈரானில் கொல்லப்பட்ட பிறகுதான் ஈரான் தாக்குதலை தொடுத்தது. அதுவும் பெருமளவுக்கு வெற்றியை கொடுக்கவில்லை. இப்பொழுது இஸ்ரேல், உங்களுக்கு தெரியும், நான் முதலில் பேசினது, ட்ரம்ப் வந்தவுடன் அவர் ரஷ்யா யுக்ரைன்ல ஒரு வித்தியாசமான அணுகுமுறையை கையாண்டார். உக்ரைனுக்கு மிகப்பெரிய உதவிகளை செய்யாமல் ஐரோப்பாவுடைய முரண்பட்டார். இதன் மூலம் ஓரளவுக்கு ரஷ்யாவை ஈரான் பக்கம் போகாமல் தடுக்கிறதுல அவர் எந்த அளவு வெற்றி கண்டிருக்கிறார் என்பது காலம் சொல்ல போகின்றது. அதே நேரம் அவருடைய மிகப்பெரிய கரிசனையா இருந்தது ஈரான், ரஷ்யா, சீனா, வடகொரியா இந்த 4 நாடுகளும் ஒரு அணியில் செல்லக்கூடாது என்று. இப்பொழுது ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதலுக்கு முதல் ஒரு செய்தி வந்தது, சீனாவுடன் அமெரிக்கா வர்த்தக உடன்படிக்கை ஓரளவு வெற்றி அடைந்து விட்டது என்று. ஆகவே சீனாவையும் ரஷ்யாவையும் ஓரளவுக்கு தன்னுடைய அந்த செல்வாக்கு வலயத்தில் அமெரிக்கா வைத்திருக்கிறது. இது இஸ்ரேலுக்குரிய பாதுகாப்பு வலயத்தை அமெரிக்கா ஏற்படுத்தி கொடுத்தது போல தெரிகின்றது. இப்பொழுது அமெரிக்கா இந்த தாக்குதலில் நாங்கள் நேரடியாக பங்கு பெறவில்லை என்று சொன்னாலும் கூட அமெரிக்க ஜனாதிபதிக்கு அறிவித்து விட்டு தான் நெதன்யாகு இந்த தாக்குதலை தொடங்கியதாக செய்திகள் வெளியாகின்றன. ஆகவே அமெரிக்காவோட ஆதரவு, ஆயுத உதவி, தொழில்நுட்ப வசதிகள் இல்லாமல் இஸ்ரேல் இதை செய்ய துணிந்திருக்காது. ஆகவே அமெரிக்கா பக்கத்தில் இருக்கின்றது. ஆனால் அமெரிக்க இலக்குகள் மீது ஈரான் சொல்லுகின்றது, தாங்கள் இஸ்ரேல் மட்டுமல்ல அமெரிக்க இலக்குகளையும் தாக்குவோம் என்று. அமெரிக்கா நேற்றே தொடங்கிவிட தங்களுடைய ஒரு முக்கியமில்லாத அதிகாரிகளை ஈராக்கில் இராணுவ நிலையங்கள் என்றெல்லாம் வெளியேற்றுவதை அமெரிக்கா செய்து கொண்டிருக்கின்றது. ஆகவே ஈரான் சொல்லுவது போல அமெரிக்க இலக்குகள் ஈராக்கில் இருக்கிற, சிரியாவில் இருக்கிற, லெபனானா இருக்கலாம், ஜோர்டானா இருக்கலாம், மற்றது சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் இந்த நாடுகளில் உள்ள அமெரிக்க தளங்கள் தாக்கப்படுமா இருந்தால் அமெரிக்காவும் நேரடியாக யுத்தத்தில் குதிக்கும். அது வரைக்கும் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஆயுத உதவி கட்டாயம் செய்யும். ஆனால் ஈரானும் மிகப்பெரிய நாடு. அது இவ்வளவு நாளும் மத்திய கிழக்குல ஒரு நாடோட இஸ்ரேல் நேராக மோதாத ஒரு நாடு என்றால் அது ஈரான் தான். இவன் அமெரிக்கா கூட நேரடியான மோதலை இவ்வளவு காலமும் தவிர்த்து வந்தது ஈரானுடன். சிறு சிறு தாக்கல் மூலம் அணு ஆயுத விஞ்ஞானிகள், இராணுவ தலைவர்களை இஸ்ரேலும் அமெரிக்காவும் கொலை செய்தாலும் கூட நேரடி தாக்கலுக்கு போகவில்லை. ஆகவே அதை நாங்கள் கவனிக்க வேண்டும். ஈராக்கின் அணு உலைகளை சதாம் ஹுசைன் இருந்த போது இஸ்ரேல் தாக்கி அளித்தது. சிரியாவில் அணு ஆயுதம் சம்பந்தப்பட்ட தளபதிகளை கொலை செய்தது. இப்பொழுதுதான் இஸ்ரேலும் இந்த ஆண்டு, அல்லது உங்களுக்கு தெரியும் அக்டோபர் 7க்கு பிறகுதான் இஸ்ரேலும் ஈரானும் ஒரே நேர்கோட்டில் வந்து நேரடியாக மோத தலைப்பட்டிருக்கின்றன. இஸ்ரேல் ஒரு சனத்தொகையில மிகச்சிறிய நாடு, ஆனால் ஈரான் மிகப்பெரிய நாடு. ஆனால் பொருளாதார சிக்கல்ல ஈரான் சிக்கி தவிக்கின்றது என்பது உண்மை. ஆகவே இந்த யுத்தம் அடுத்த கட்டத்துக்கு எவ்வாறு போக போகிறது என்பது மிக முக்கியமானது. இஸ்ரேல் சொல்லுகின்றது தாக்குதல் தொடரும் என்று. நேற்றே நீங்கள் சொன்னது போல 100க்கும் மேற்பட்ட ட்ரோன்களை ஈரான் இஸ்ரேல் மீது ஏவி இருக்கின்றது. ஈரானுடைய திட்டம் என்ன? அடுத்த கட்டத்துக்கு அவருடைய தளபதி கொல்லப்பட்டிருக்கிறார், IRGC commander கொல்லப்பட்டிருக்கின்றார், ஆசாத் யூனிவர்சிட்டி பிரசிடென்ட் அணு விஞ்ஞானி அவர் கொல்லப்பட்டிருக்கிறார். பல இராணுவ தலைவர்கள் கொல்லப்பட்டதாகவும் பல விஞ்ஞானிகள் கொலை செய்யப்பட்டதாகவும் தகவல் வெளியாகி கொண்டிருக்கின்றன. இஸ்ரேலுடைய தாக்குதல் தீவிரம், அணு ஆயுத மையங்கள் எந்த அளவு தூரம் தாக்கப்பட்டன, அழிக்கப்பட்டன, அல்லது ஈரான் அதை தற்காத்துக் கொண்டதா, எந்த அளவு தூரம் தற்காத்துக் கொண்டது, ஈரான் எவ்வகையான தாக்குதலை இஸ்ரேல் மீது தொடுக்கப் போகின்றது என்பதெல்லாம் இன்னும் சில மணித்தியாலங்கள்ல நாட்கள்ல எங்களுக்கு தெரிய தொடங்கிவிடும்.
ஆனால் இஸ்ரேல் இந்த தாக்குதல் இடம்பெற்ற பின்னர் இஸ்ரேலை மேற்கோள் காட்டி சர்வதேச ஊடகங்கள் இன்னும் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். அதில் அவர்கள் குறிப்பிட்டிருப்பதானது, ஈரானுக்கு எதிரான பல சுற்று தாக்குதல்களை நடத்த இஸ்ரேல் திட்டம் வகுத்துள்ளதாக கூறப்படுகின்றது. அப்படியாயின் இது ஒரு அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து விட்டதா அல்லது கைமீறி சென்று விட்டதா, ஒரு உலக போருக்கான ஆரம்பமாக பார்க்கலாம்?
நிச்சயமாக இஸ்ரேல் துணிந்து விட்டது என்று நான் ஆரம்பத்தில் சொன்னபோது அவர்களுடைய வாதத்தில் தலையில் அடிக்க வேண்டும் என்றால் தங்களுக்கு பிரச்சனையை ஈரான் தொடர்ச்சியாக ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது, தங்களை சுற்றி வளைத்துக் கொண்டிருக்கின்றது, ஆகவே தலையில் அடிக்க வேண்டும் என்பது இஸ்ரேலுடைய வாதம். ஈரானுடைய இஸ்லாமிய புரட்சி ஏற்பட்ட பிறகு அவர்களுடைய முதலாவது நோக்கமே இஸ்ரேல் அழிக்க வேண்டும், அமெரிக்காவை அழிக்க வேண்டும் என்பதுதான் அவர்கள் அதுக்குரிய திட்டங்களை அவர்களும் வகுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுதுதான் ரெண்டு பேரும் மோதுகிறார்கள். ஆனால் இதுல முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம், அமெரிக்கா இந்த நிமிடம் வரைக்கும் ஒரு நேரடியாக யுத்தத்தில் இறங்கவில்லை, ஒரு பார்வையாளராக இருக்கின்றது. இப்ப இது அடுத்த கட்டத்துக்கு போகுது என்பது, இப்ப தாக்குதல் வந்து மிகவும் உக்கிரமாக இன்னும் தொடருமா இருந்தால் இது ஒரு அடுத்த கட்டத்துக்கு போக போகுது. இன்னும் உங்களுக்கு தெரியும், ஈரானுடைய விமானப்படைகள் எல்லாம் இன்னும் தாக்க தொடங்கவில்லை. அவர்கள் எந்த தூரம் அந்த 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 ஆற்றல் இருக்கிறது என்பதை பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். ஆனால் நிச்சயமாக ஆளில்லா விமானங்கள் மற்றது நீண்ட தூரம் செல்லக்கூடிய சக்தி வாய்ந்த ஏவுகணைகள் அவரிடம் இருக்கின்றன. அவர்கள் கொடுத்த ஏவுகணைகள் கூத்திஸிடமிருந்து அவர்களே துல்லியமாக இஸ்ரேலை தாக்குகிறார்கள். ஆகவே அவ்வாறான ஏவுகணைகள் எல்லாம் நூற்றுக்கணக்கில் ஏவப்பட்டால் இஸ்ரேல் அதை எவ்வாறு எதிர்கொள்ளப் போகின்றது என்பது மிக முக்கியமானது. ஆனால் நான் சொல்வது போல இப்ப ரஷ்யா, சீனா போன்ற நாடுகள் ஈரானுக்கு நேரடியாக ஆயுத உதவிகள் செய்து ஒரு அணியில் வந்தால் நிச்சயமாக அமெரிக்கா இன்றைய நிலைமையிலே பிரித்தானியாவும் அமெரிக்காவும் தான் இஸ்ரேலுக்கு பக்கத்தில் வரும். ஏன்னா இஸ்ரேலுக்காக நேட்டோ நாடுகள், உங்களுக்கு தெரியும், பிரான்ஸ் அதிபர் கூட இஸ்ரேல் எதிர்த்துக் கொண்டிருக்கின்றார். நேட்டோ நாடுகள் எல்லாம் ஒரு அணியில் வரும் என்று சொல்வதற்கு இல்லை. ஆனால் அமெரிக்கா, பிரித்தானியா சில வேளை இஸ்ரேலுக்கு ஆதரவாக வரலாம். ஆனால் அமெரிக்க இலக்குகள் தாக்கப்பட்டால் நிச்சயமாக அமெரிக்கா வரும். மத்திய கிழக்கு மிக மோசமான பின்னடைவை சந்திக்கும். ஏன்னா எல்லா இடங்களையும் அமெரிக்க தளங்கள் இருக்கிறது. அந்த தளங்களை ஈரான் தாக்குமா இருந்தால் உங்களுக்கு தெரியும், இதில் UAE இருக்கலாம், சவுதி அரேபியாவா இருக்கலாம், உங்களுக்கு தெரியும் ஜோர்டானா இருக்கலாம், எல்லா நாடுகளுமே இதில் பாதிக்கப்படும். ஆகவே அது ஒட்டுமொத்த மத்திய கிழக்கு. அதன் பிறகுதான் அது உலக யுத்தமா போக போகிறதா என்பதை பொறுத்து. ஆனால் இன்றைய நிலைமையில நான் நினைக்கவில்லை அது உலக யுத்தமா மாறும் என்று. ஆனால் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில இந்த யுத்தம் நீயா நானா என்ற ஒருத்தர் வெண்டே ஆக வேண்டிய கட்டத்துக்கு இது போயிருக்கின்றது. நிச்சயமா இஸ்ரேல் வெல்லுவதா அல்லது ஈரான் வெல்லுவதா? இஸ்ரேல் வெற்றி பெற்றால் மத்திய கிழக்குல ஒரு அமெரிக்காவையும் இஸ்ரேல் இருக்கக்கூடிய எந்த இஸ்லாமிய நாடும் இல்லாமல் போய்விடும். ஆனால் ஈரான் வெற்றி பெற்றால் அது இஸ்ரேலுக்குரிய தோல்வி மட்டுமில்லை, இஸ்ரேல் இல்லாமல் ஆக்கப்படும். அதே நேரம் அமெரிக்காவும் மத்திய கிழக்குல பெரிய ஆதிக்கம் செலுத்துற அந்த வல்லமை இழந்துவிடும். ஆகவே இது ரெண்டில் ஒன்று கட்டாயம் நடக்க வேண்டிய கட்டத்துக்கு போய்விட்டது என்பதுதான் இன்றைய நிலைமை.
ஆம், நீங்கள் கூறுகின்ற போது ஈரானினுடைய தொழில்நுட்பமாக இருக்கலாம், இஸ்ரேலினுடைய தொழில்நுட்பம் புலனாய்வாக இருக்கலாம், ஓரளவு இரண்டு பேரும் சமன் செய்த சூழ்நிலை தான் பேசப்பட்டுக் கொண்டிருந்தன. இந்த தாக்குதலின் பின்னர் ஈரானின் இராணுவத்துறை அல்லது ஈரானினுடைய புலனாய்வு கட்டமைப்பு ஒட்டுமொத்தமாக திணறடிக்கப்பட்டு மொசாட்டின் கைவசம் ஈரானுடைய புலனாய்வு கட்டமைப்பு முறையாக ஈரானுக்குள் பரிசோதிக்கப்படுகின்றது.
ஈரான் மிக சக்தி வாய்ந்த நாடு என்று கூறப்பட்டாலும் இதுவரைக்கும் அதை ஈரான் நிரூபிக்கவில்லை. ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், காசிம் சுலைமானி ஈராக்கில் வைத்து அமெரிக்க ட்ரோன் தாக்குதலில் கொல்லப்பட்டார். அதற்கு ஒரு சிறிய குறியீட்டு அளவு தாக்குதலை தான் ஈரான் செய்தது. அதே மாதிரி இஸ்மாயில் ஹனியா கமாஸ் தலைவர் ஈரானில் வைத்து படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார். அதற்கும் ஒரு குறியீட்டு தாக்குதலை தான் ஈரான் செய்தது. ஈரானிய ஜனாதிபதி உங்களுக்கு தெரியும், இப்ராஹிம் கூட ஒரு உலங்குவான விபத்து கொல்லப்பட்டார். அவர் எவ்வாறு இறந்தார் என்பதை உலகத்துக்கு ஈரான் சொல்லவில்லை. ஆக இப்பொழுதும் உங்களுக்கு தெரியும், துல்லியமான தாக்குதலை இஸ்ரேல் செய்திருக்கின்றது. முதலாவது தாக்குதலில் இஸ்லாமிய புரட்சிகர காவல்படையின் தளபதியை தூக்கியது, அவருடன் சேர்ந்த ஏனைய தளபதிகள், அதோட அணு விஞ்ஞானிகளை முதலாவது தாக்குதலிலே இஸ்ரேல் கொலை செய்திருப்பது என்பது இஸ்ரேலுடைய நிச்சயமா புலனாய்வு தன்மையை, அவர் வல்லமையை காட்டுகின்றது. இதே மாதிரி தாக்குதலை நடத்தி இஸ்ரேலில் உள்ள அணு ஆயுத விஞ்ஞானிகளையோ தளபதிகளையோ ஈரான் இதுவரைக்கும் கொல்லவில்லை. ஆகவே ஈரானுடைய வல்லமையை ஈரான் இதுவரைக்கும் இஸ்ரேலுக்கு நிகராக காட்டவில்லை. ஆனால் அந்த வல்லமை அவர்கள் இனிமேல் காட்டுவார்களாக இருந்தால் தான் உலகத்துக்கு தெரியும் ஈரானிடம் எவ்வாறு அவர்கள் அந்த ரிவர்ஸ் டெக்னாலஜி என்று சொல்வார்கள், அதில் ஈரான் கைதேர்ந்தது என்று பலரும் சொல்லுகிறார்கள். ஏவுகணைகளை தங்களுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி அமைப்பது. ஆனால் அந்த இப்ராஹிம் வந்து கொல்லப்பட்ட போது அந்த ஹெலிகாப்டர் வந்து 50 ஆண்டுகளுக்கு முன்னர் உற்பத்தி செய்யப்பட்ட ஹெலிகாப்டர் என்பது ஈரானுடைய அந்த தொழில்நுட்ப ஆற்றலை உண்மையிலேயே உலக மக்கள் மத்தியில குறைத்தது உண்மைதான். ஆனால் ஈரானிடம் இருக்கிற உண்மையான ஆற்றல் என்ன என்பதை இந்த கட்டத்தில் உலகம் பார்க்க போகின்றது. ஈரான் அதை வெளிப்படுத்த போகின்றதா, இஸ்ரேலுக்கு மாபெரும் இழப்பை ஏற்படுத்த போகின்றதா என்பதை நாங்கள் பொறுத்து பார்க்கணும். ஈரானை நிச்சயமாக குறைத்து மதிப்பிட இயலாது. ஆனால் வரும் நாட்கள் அதுக்கு பதிலை சொல்ல போகின்றன.
ஆம், இஸ்லாமிய புரட்சி தலைவர் அயத்துல்லா அல் கமேனி அவர்கள் ஒரு விடயத்தை குறிப்பிடுகின்றார். இந்த தாக்குதலின் பின்னர் அவர் இந்த தாக்குதலானது லேசாக கடந்து செல்ல முடியாது. இன்று அதாவது நேற்றைய நாளில் இடம்பெற்ற அந்த இரத்தம் படிந்த மாசுபட்ட பாவபூர்வமான கரங்களை எங்களால் எங்கள் நாட்டில் இருக்கக்கூடிய யாராலும் அனுமதிக்க முடியாது. இதற்கு நாங்கள் எதிர்வினையை பலமாக ஆற்றுவோம். எங்களிடம் இருக்கக்கூடிய மக்கள் மீதும் மக்கள் குடியிருப்புகள் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டன. எங்களுடைய நாட்டினுடைய மிக முக்கியமான இராணுவ தளபதி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்று ஒரு உருக்கமாகவும் கடும் எச்சரிக்கையான கருத்துக்களை அயத்துல்லா அல் கமேனி அவர்கள் முன்வைக்கின்றார். இது ஒரு கோபமாக அல்லது நீங்கள் கூறுவது போன்று அடுத்த கட்டத்தில் ஒரு வீரியமான யுத்தமாக விஸ்வரூபம் எடுக்குமா?
அவர்கள் உண்மையா அந்த இஸ்லாமிய புரட்சிக்கு பிறகு கொமைனி ஆட்சி தான் அங்கே இருக்கின்றது. இராணுவம் இருக்கின்றது, இஸ்லாமிய புரட்சிகர காவல் படையும் இருக்கின்றது. ஆகவே அவர்கள் இஸ்லாமிய புரட்சிகர காவல் படை வந்து கொமைனியின் முழு கட்டுப்பாட்டில் இருக்கின்றது. ஆகவே அவர்களுக்கு கோபம் இருப்பது நியாயம் என்றால் அவருடைய தலைமை தளபதி ரெண்டு பேரை அவர் இழந்திருக்கிறார்கள். முதல் அமெரிக்கா ட்ரோன் தாக்குதலில் ஈராக்கில் வைத்து காசிம் சுலைமானி கொல்லப்பட்டார். அது அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பாக ஏற்பட்டது. இப்பொழுது அடுத்த தலைவரும் இஸ்லாமிய புரட்சிகர காவல் படை வந்து கொமைனிக்கு நெருக்கமான அந்த அந்த இராணுவ பிரிவு இருக்கின்றது, இஸ்லாமிய புரட்சிகர காவல் படை IRCC இருக்கின்றது. ஆகவே அந்த தளபதி தான் கொல்லப்பட்டிருக்கின்றார், அணுவிஞ்ஞானியாக கொல்லப்பட்டிருக்கு. ஆகவே கொமைனி அவர்களுக்கு இதுல மிகப்பெரிய கோபம். ஆனால் இது ஒரு அவமானம் கூட. ஈரானை பொறுத்தளவில் தங்களுடைய நாட்டில் முதலாவது தாக்குதலே தங்களுடைய புரட்சிகர காவல் படையை, தலைமை தளபதியை, விஞ்ஞானிகளை இஸ்ரேல் நேரடியாக தாக்கி கொலை செய்வது என்பது அவர்களுக்கு ஒரு அவமானமும் கூட. ஆகவே இது அவர்கள் நிச்சயமாக இஸ்ரேல் மீது பழிக்கு பழி வாங்க வேண்டிய கட்டத்துக்கு அவர்கள் தள்ளி இருக்கிறார். இனிமேல் வார்த்தை யாலங்களால் கமைனி அவர்கள் தப்பிக்கொள்ள முடியாது. நேரடியாக இஸ்ரேலை தாக்க வேண்டிய கட்டத்துக்கு ஈரான் தள்ளப்பட்டிருக்கின்றது. அதான் சொல்கிறேன், அடுத்த நாட்கள் சில மணித்தியாலங்கள் மிக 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 உன்னிப்பாக கவனிக்கப்பட வேண்டியவை.
அணு விஞ்ஞானிகளை தொடர்ச்சியாக இஸ்ரேல் துல்லியமாக இலக்கு வைக்கின்றது ஈரான் ஆளுகைக்குட்பட்ட நிலப்பரப்புக்குள். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், நீங்களே முன்னர் குறிப்பிட்டிருந்தீர்கள், ஒரு பட்டியலே இருக்கின்றது. நீங்கள் இப்போது குறிப்பிட்ட அணு விஞ்ஞானி கூட அந்த அணு விஞ்ஞானிகளுள் இருக்கக்கூடியவர்களுள் மிக முதன்மையான இடத்தில் இருந்தவராகத்தான் ஊடகங்களில் கூறப்படுகின்றன. அப்படியாயின் ஈரானினுடைய அணு விஞ்ஞானிகளை இலக்கு வைக்கும் அளவுக்கு இஸ்ரேலினுடைய நகர்வு இருக்கின்றது என்றால் ஈரானிடம் அங்கு வலிமை இழக்கப்படுகிறது தான்.
இது முதல் தாக்குதல் அல்ல. ஈரான் அணு விஞ்ஞானி, தலைமை விஞ்ஞானி தன்னுடைய மனைவியுடன் காரில் போகும்போது ஒரு தானியங்கி துப்பாக்கி இயங்குகின்றது. மனைவிக்கும் ஒன்றும் நடக்கவில்லை, அவர் மட்டும் காரில் செல்கிறார். பின்னுக்கு முன்னுக்கெல்லாம் பாதுகாப்பு நடந்தது. இது முன்னர் இடம்பெற்றது. அதன் பிறகு அந்த அந்த தானியங்கி துப்பாக்கியே தானாக தற்கொலை தாக்குதல் மூலம் அதுவும் வெடித்து சிதறுகின்றது. அது வேற எங்கேயோ வந்து இயக்கப்பட்டிருக்கு. ஆகவே இஸ்ரேலுக்கு நிச்சயமாக ஈரானுக்கு உள்ளே புலனாய்வாளர் இருக்கிறார்கள். அதுவும் உங்களுக்கு தெரியும், மிகவும் துல்லியமான தகவல் கூடியவர் இருக்கிறார்கள். ஈரான் பொருளாதாரமும் மிக மோசமாக இருக்கின்றது. நாங்கள் ஈரான் நாணயத்தில் அமெரிக்க டாலர் 45,000 தாண்டி விட்டது. ஆகவே பொருளாதாரம் சிக்கலாக இருக்கின்றது, மக்களுடைய வாழ்க்கை சுமை இருக்கின்றது. இஸ்ரேலும் அமெரிக்காவும் விரும்புவது ஈரானை அழிப்பதல்ல. அவருடைய வார்த்தையில் நான் சொல்லுகிறேன், ஈரானில் ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட வேண்டும், இந்த கொமைனி ஆட்சி முடிவு கொண்டு வரப்பட வேண்டும் என்பதை அவர்கள் நீண்ட காலமாக எதிர்பார்த்திருக்கின்றார்கள். ஆகவே ஈரானுக்குள்ள ஒரு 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 மிகப்பெரிய கலவர நிலையை உருவாக்க வேண்டும். ஆனால் அதுக்கு எந்த அளவு தூரம் ஈரானிய மக்கள் ஒத்துக்கொள்ளப் போகிறார்கள்? அது நடக்குமா நடக்காதா? அல்லது ஈரானோட தேசம் முழுமையாக எழுந்து நின்று அமெரிக்காவையும் இஸ்ரேலையும் எதிர்கொள்ளப் போகின்றதா என்பதுதான் இங்கே கேள்வி. ஆனால் இது ரெண்டு பேருக்குமே சாவா வாழ்வா பிரச்சனை தான்.
ஆனால் முஸ்லிம் தேசத்தை பொறுத்தவரையில் அவர்களுக்குள்ளும் இருவேறுபட்ட பிளவுகள் இருக்கின்றது அல்லவா? சியா முஸ்லிம் என்கின்ற அந்த கருத்துக்கள் இன்று மேலோங்கி இருக்கின்றது. அரபு தேசம் என்பது இதில் ஒரு அச்சத்தோடு மேற்குலகோடு நிற்கின்ற ஒரு போக்கு என்பது இந்த சூழ்நிலையில் யாருடைய பலம் அதிகரிப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது?
அவர்கள் இஸ்லாமிய தேசம் என்று ஒன்றுபட்டாலும் இந்த ஷியா முஸ்லீம்களும் சுன்னி முஸ்லீம்களும், இப்ப உங்களுக்கு தெரியும், ஷியா முஸ்லீம்கள் நபிகள் நாயகத்தை தங்கள் தூதராக ஏற்றுக்கொள்ளவில்லை. அவருடைய மருமகன் அலி அவர்களைத்தான் தூதராக ஏற்றுக்கொள்கிறார்கள் ஷியா முஸ்லீம்கள். சுன்னி உலகம் முழுவதும் வாழ்ற சுன்னி முஸ்லீம்கள் தான் நபிகள் நாயகத்தை தூதராக ஏற்றுக்கொள்கிறார்கள். இதுதான் அவருடைய அடிப்படையில வேறுபாடு. ஆகவே ஈரான் என்பது ஷியா முஸ்லீம்களை கொண்ட நாடு. உலகத்திலே ஷியா முஸ்லீம்கள் எண்ணிக்கை குறைவாகவும் சுன்னி முஸ்லீம்களுடைய எண்ணிக்கை தான் அதிகமாக இருக்கின்றது. ஈராக்கிலேயும் ஷியா முஸ்லீம்கள் தான் அதிகமாக இருக்கிறார்கள். ஆனால் சதாம் ஹுசைன் வந்து சுன்னி முஸ்லீம் பிரிவை சேர்ந்தவர். ஏனைய நாடுகளில் பெருமளவுக்கு சுன்னி முஸ்லீம்கள் தான் இருக்கிறார்கள். ஆகவே அவர்களுக்கு ஒரு அச்சம் இருக்கின்றது, ஈரான் மிகப்பெரிய வெற்றியை பெற்றால் அல்லது ஈரானுடைய ஆதிக்கம் மத்திய கிழக்கில் மிகப்பெரிய அளவுக்கு வருமா இருந்தால் தங்களுடைய மதம் பாதிக்கப்படும், சுன்னி முஸ்லீம்கள் பாதிக்கப்படுவார்கள், தங்களுடைய மத பிரிவு பாதிப்புக்குள்ளாகும் என்ற ஒரு அச்சம் அவர்களுக்கு இருக்கின்றது. ஆகவேதான் அவர்கள் விரும்பியோ விரும்பாமலோ அமெரிக்காவுடன் இருக்கிறார்கள். அமெரிக்க தளங்கள் நான் சொன்னது போல சவுதி அரேபியாவில் இருப்பது, UAE ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் இருப்பது, ஜோர்டானில் இருப்பது, உங்கள் ஈராக்கில் இருக்கின்றது, இதெல்லாம் வந்து அந்த ஆட்சியாளர்கள் அச்சப்படுகிறார்கள் என்றால் அது ஈரானுக்கு தான் நிச்சயமாக. அப்ப அது அந்த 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 அச்சத்தை அமெரிக்கா சரியாக பயன்படுத்திக் கொள்கின்றது. உங்களுக்கு தெரியும், இப்பொழுது ஆட்சியில் இருக்கின்ற சிறிய அதிபர் கூட அமெரிக்காவுடன் நல்லுறவை வைத்திருக்க வேண்டும் என்று விரும்புகின்றார் ஆசாத் ஆட்சி வீழ்ச்சி அடைந்த பிறகு. ஆகவே இந்த பிரிவு அமெரிக்காவுக்கு சாதகமாக இருக்கின்றது, இஸ்ரேலுக்கு சாதகமாக இருக்கின்றது. இப்போ ஒரே அடியாக உங்களுக்கு தெரியும், அதாவது எகிப்து, சவுதி அரேபியா போன்ற அத்தனை நாடுகளும் இஸ்ரேலுக்கு எதிராக வந்தால் இஸ்ரேலால் தாக்குப்பிடிப்பது மிக கடினம். ஆகவேதான் அமெரிக்காவுடன் அவர்கள் நல்லுறவில் இருக்கிறார்கள். அமெரிக்க ஜனாதிபதி உங்களுக்கு தெரியும் வந்து இப்பொழுதுதான் மத்திய கிழக்கு விஜயத்தை முடித்துக் கொண்டு போனார். அவர் சில வேளை இந்த களத்தை பரிசீலித்து பார்ப்பதற்கும் ஆசுவாசப்படுத்துவதற்குமாகவும் இதை பயன்படுத்திருக்க கூடும். ஆகவே ட்ரம்ப் நிச்சயமாக இஸ்ரேலுக்கு சாதகமான ஒரு கள நிலைமை இன்று வரைக்கும் இப்போது வரைக்கும் ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றார். ஆனால் அடுத்த கட்டத்திற்கு எவ்வாறு இதை போக போகின்றது என்பதை பார்ப்போம்.
பொருளாதார ரீதியாகவும் பெரும் பின்னடைவுகள் ஏற்படுவதற்கு அதிக அளவுகள் வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது. மத்திய கிழக்கில் வான்வழி முற்றுமுழுதாக மூடப்பட்டதன் காரணமாக ஐரோப்பாவுக்கு செல்லும் மற்றும் புறப்பட தயாராக இருந்த விமானங்கள் தங்களுடைய வழித்தடங்களை மாற்றியிருக்கின்றன. பொருளாதாரத்தின் அடுத்த ஒரு பெரும் சரிவை நேற்றைய தாக்குதல் ஏற்படுத்தி இருக்கின்றது.
நிச்சயமாக அது உலக பொருளாதாரம் மீதான தாக்குதல். உங்களுக்கு தெரியும், உல்லாச பயணிகள் பயணம், வான் பயணம் எல்லாம் தடுக்கப்படுமா இருந்தால் அது குறுகிய காலத்துக்கு உலக பொருளாதாரத்தில் அது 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 பாதிப்பை ஏற்படுத்தும். ஆனால் சில நாடுகள் உங்களுக்கு தெரியும், இலங்கை, இந்தியா போன்ற நாடுகள் மத்திய கிழக்கில் இந்த நாட்டு பிரஜைகள் வந்து புலம்பெயர்ந்த தொழிலாளர்களாக பணிபுரிகிறார்கள். ஆகவே அவர்களுடைய வேலையெல்லாம் அந்த நாடுகள்லாம் ஸ்தம்பிக்குமா இருந்தால் அவர்கள் வேலை இழக்கும் போது, இது உங்களுக்கு தெரியும், 90ஆம் ஆண்டு ஏற்பட்டது. ஈராக் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்திய போது பல இலங்கையர்கள், இந்தியர்கள் எல்லாம் தங்களுடைய நாட்டுக்கு திரும்ப வேண்டிய கட்டம் வந்தது. ஆகவே எங்களுக்கு கிட்டத்தட்ட இலங்கையை பொறுத்தளவில் 5 தொடக்கம் 6 பில்லியன் டாலர் வருவாய் வந்து கொண்டிருக்கின்றது புலம்பெயர்ந்த தொழிலாளர் அனுப்புவது. அப்ப அதுல பாதிப்பு வரலாம். அடுத்தது மிக முக்கியமான பிரச்சனை, இந்த பெட்ரோலியத்தை இறக்குமதி செய்யும் நாடுகள். இப்போதே உங்களுக்கு தெரியும், செய்தி வந்த உடனே நாங்கள் இதை முதலும் பேசியிருக்கின்றோம், பெட்ரோலிய விலை அதிகரிக்க தொடங்கிவிட்டது. அவை பெட்ரோலிய விலை அதிகரிக்குமா இருந்தால் இந்தியா, இலங்கை போன்ற பெட்ரோலியத்தை இறக்குமதி செய்கிற நாடுகள் மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாகும். ஆகவே இந்த யுத்தம் இவ்வளவு காலம் நடந்த யுத்தத்தை போல அல்லாமல் பெட்ரோலிய விலை மீது தாக்கத்தை செலுத்துமாக இருந்தால், நிச்சயமாக தாக்கத்தை செலுத்தும் நான் நம்புகிறேன், அது இலங்கை பொருளாதாரம் உட்பட ஏனைய பொருளாதாரங்களை, பெட்ரோலியம் இறக்குமதி செய்ய நாடுகள் பொருளாதாரங்களை மிக கடுமையாக பாதிக்கும்.
ஆம், இந்த விமான பயணம் என்பது இன்று உலகில் எல்லா விடயங்களிலும் ஒரு அத்தியாவசியமான ஒரு விடயமாக பார்க்கப்படுகின்றது. இந்த ஈரான் தாக்குதலின் பிரதிபலிப்பு பெரும் ஆபத்தான ஒரு சூழ்நிலைக்குள் விமான பயணங்கள் சென்று விட்டதாக எடுத்துக்கொள்ள முடியும்.
இந்த வான் பரப்புகள் எல்லாம் மூடப்படுவது, நீண்ட தூரத்தை கடப்பது, மற்றது உங்களுக்கு தெரியும் இப்பொழுது ஆளில்லா விமானங்களின் நடமாட்டம் எல்லாம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. இப்ப அந்த பிராந்தியத்தில் மேற்காசியாவிலேயும் அந்த மத்திய கிழக்கிலையும் உங்களுக்கு அந்த வான்பரப்புகள் எல்லா நாடுகளுமே நிச்சயமாக அச்சத்தில் இருக்கின்றன. அந்த நாடு எல்லா நாடு ஈராக் உங்களுக்கு தெரியும், இஸ்ரேலிய விமானங்கள் சிரியா ஊடாக ஈராக் ஊடாக பறந்து சென்றுதான் ஈரானை தாக்க வேண்டும், அல்லது சவுதி அரேபியா ஊடாக பறந்து சென்றுதான் தாக்க வேண்டும். ஆகவே ஜோர்டானும் சேர்ந்து, ஆகவே இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில ஒரு யுத்தம் வருமா இருந்தால் சிரியாவினுடைய வான்பரப்பு, ஈரானுடைய வான்பரப்பு, ஜோர்டானுடைய வான்பரப்பு, சவுதி அரேபியாவுடைய வான்பரப்பு எல்லாமே, கட்டார், UAE உட்பட எல்லா நாடுகளுடைய வான்பரப்பும் செயலிழக்க வாய்ப்பு இருக்கின்றது. ஆகவே இது உலகளாவிய ரீதியில் உங்களுக்கு மத்திய கிழக்கு பொருளாதார மையமாக இருக்கின்றது என்றால் எண்ணெய் வளங்கள் கூடிய நாடுகள் என்றபடியால் பொருளாதாரத்தில் மிக முக்கிய ஆதிக்கம் செலுத்துகிற மையமாக தான் அந்த மத்திய கிழக்கு இருக்கின்றது. ஆகவே மத்திய கிழக்கு நாடுகளுடைய வான்பரப்புகள் மூடப்படுவது அல்லது விமானங்கள் ரத்து செய்யப்படுவது அல்லது நீண்ட தூரமாக சுற்றி பறக்க வேண்டிய கட்டம் எல்லாம் அது ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கும் அது நிச்சயமா பாதிப்பை ஏற்படுத்தும். ஏன்னா அந்த விமான சேவைகளை வழங்கும் நிறுவனங்கள் நிச்சயமா பாதிப்புக்குள்ளாகும்.
இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த விடயத்தை அல்லது இந்த விடயம் தொடர்பில் எந்த ஒரு நாடுகளும் எந்த ஒரு கருத்துக்களையுமே சொல்லாமல் அல்லது அமைதி காத்து கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில் ஈரான் தாக்குதலை வீரியமாக முன்னெடுத்து செல்லுமா அல்லது ஈரான் இந்த அறிக்கைகளோடு கடந்து சென்றுவிடும்?
நிச்சயமாக இது ஒரு சிக்கலான கேள்வி. இது ஒரு தன்மான பிரச்சனையாகவும் ஈரானுக்கு இருக்கின்றது. ஆனால் உங்களுக்கு தெரியும், ஈராக் யுத்தம் நடந்த போது சதாம் ஹுசைன் நம்பினார் தனக்கு ஆதரவாக ரஷ்யா வரும் என்று, ரஷ்யா வரவில்லை. இப்பொழுதும் ஈரானுக்கு சார்பாக ரஷ்யாவும் சீனாவும் வராவிட்டால், ஆயுதங்களை நேரடியாக வழங்காவிட்டால் ஈரான் சில பின்னடைவை சந்திக்கக்கூடும். ஏனென்றால் ஈரான் இஸ்ரேலை மட்டும் தனியே எதிர்கொள்ள இயலாது. ஈரான் இஸ்ரேலை எதிர்கொள்ள வேண்டுமா இருந்தால் அமெரிக்காவுடன் சேர்த்துத்தான் எதிர்கொள்ள வேண்டி வரும். ஏன்னா அமெரிக்கா நிச்சயமா பக்கபலமா இருக்கும். உங்களுக்கு தெரியும், அந்த தாக்குதல் நடந்த பிறகு ஒரு அயன் கிளாட், ஒரு இரும்பு கவச பாதுகாப்பை நாங்கள் இஸ்ரேலுக்கு கொடுப்போம் என்றால் இஸ்ரேலை ஒரு தனி நாடாக பார்ப்பதை விட அமெரிக்காவின் ஒரு மாநிலமாக தான் நீங்கள் பார்க்க வேண்டும். ஆகவே அந்த கட்டத்தில் ஈரான் இஸ்ரேலை வெல்ல வேண்டுமா என்றால் அமெரிக்காவையும் சேர்த்து தான் வெல்ல வேண்டும், தனிமையாக வெல்ல இயலாது. ஆகவே அந்த கட்டத்தில் தான் ஈரான் இந்த நிலைமையை புரிந்து கொண்டு தனியே இஸ்ரேலையும் அமெரிக்காவை எதிர்கொள்ளப் போகின்றதா அல்லது ரஷ்யாவும் சீனாவும் ஈரானுக்கு ஆதரவாக வரப்போகின்றனவா என்பதுதான் இப்ப கேள்வி. அது அந்த நகர்வில இருந்துதான் இந்த யுத்தம் அடுத்த கட்டத்துக்கு எவ்வாறு செல்ல போற என்பதை நாங்கள் பார்க்கலாம்.
ஆனால் இன்னும் ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. அணுசக்தி அமைப்பு மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியதை ஜப்பான் கண்டிக்கிறது. ஈரானிய அணுசக்தி பிரச்சினைக்கு அமைதியான தீர்வை காண தொடர்ச்சியாக வெளியுறவு முயற்சிகள் அவசியம். இதற்கிடையில் இராணுவ வழிமுறைகள் பயன்படுத்துவது மிகவும் வருந்தத்தக்கது, நிலைமையை மிகவும் மோசமாக்கும் என்று ஜப்பானினுடைய கண்டனம் வெளியாகி இருக்கின்றது முதல் முறையாக.
ஜப்பான் அணு ஆயுத தாக்கத்துக்கு உள்ளான ஒரு நாடு. ஜப்பான் ஏனைய நாடுகளை விட உலகத்தில் ஜப்பானுக்குத்தான் அணு ஆயுதம் வெடித்தால் அது எவ்வகையான பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்பதை அறிந்து கொண்ட ஒரு நாடு ஜப்பான் தான். அது கூடுதலாக தெரியும். ஆகவே அந்த இடத்துல ஜப்பானுடைய அறிக்கை வெளிவந்தது ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஆனால் அமெரிக்காவை மீறி ஜப்பான் எதுவும் செய்யாது என்றால் அமெரிக்க படைத்தளங்கள் ஜப்பானிலும் இருக்கின்றன. சீனாவை எதிர்கொள்வதற்கு உங்களுக்கு தெரியும், சீனா அச்சுறுத்தலை எதிர்கொள்வதற்கு ஜப்பானுக்கு அமெரிக்காவின் உதவியும் தேவைப்படுகின்றது. ஆகவே அணு ஆயுதம் என்ற ரீதியில யாருமே அதை ஏற்றுக்கொள்ள இயலாது. அணு ஆயுத தாக்குதல்கள் மனித குலத்துக்கு எதிரானவை. அந்த அந்த கதிர்வீச்சுகள் வந்து அது மக்கள் அப்போது வாழ்ற மக்களை மட்டுமில்லை, எதிர்காலத்தில் பிறக்கிற குழந்தைகளையும் தாக்கக்கூடியது. ஆகவே அணு ஆயுதங்கள் பயன்படுத்துவதோ அணு ஆயுத மையங்கள் மீது ஒரு இலகுவாக தாக்கலை நடத்திவிட்டு போக இயலாது. அது மிகப்பெரிய பேரழிவை ஏற்படுத்தும். அந்த நாடு இப்போது வாழ்ற மக்கள் இல்லை, எதிர்கால சந்ததியை கூட பாதிக்கக்கூடியது. ஆகவே இதுல உலகம் மிக கவனமாக இருக்க வேண்டும். அது எல்லோருடைய எதிர்காலத்தோடையும் சம்பந்தப்பட்ட விடயம்.
ஆம், எல்லோரும் கூறிக்கொண்டிருக்கின்ற போது யாரும் சமரச முயற்சிக்கு செல்லவில்லை என்றால் நீங்கள் கூறியது போன்று தன்மானத்துக்காக ஈரான் இந்த தாக்குதலை நடத்தினால் ஒருவேளை உலகம் செயலிழக்கின்ற ஒரு சூழ்நிலையை எதிர்கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கின்றதா? ஈரான் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்திய மறுகணம் இஸ்ரேல் அந்த தாக்குதலை மீண்டும் நடத்தும். அதே போன்று உலக நாடுகளும் இஸ்ரேலின் பக்கம் ஒரு சார்பு நாடுகளும் ஈரானின் பக்கம் குறைந்த அளவு நாடுகள் என்றாலும் ஒரு பெரும் தன்மான யுத்தமாக இந்த யுத்தம் தீர்மானிக்கப்பட போகின்ற ஒரு நாட்களாக இருக்கலாமா?
உங்களுடைய கேள்வி உலகம் செயலிழந்து போகுமான, உலகம் செயலிழந்து தான் இருக்கின்றது. ஏன்னா ஐநா சபை வந்து உங்களுக்கு தெரியும் ஒரு செயற்திறனான அமைப்பாக அல்ல. அங்கே 5 நாடுகளுக்கு வீட்டோ இருப்பது ஒரு ஜனநாயகத்தை கேலிக்குரியதாகி இருக்கின்றது. குறிப்பாக இந்தியா 140 கோடி மக்களை கொண்ட இந்தியாவுக்கு அங்கே பாதுகாப்பு சபையில் நிரந்தர அங்கத்துவம் இல்லை, லத்தீன் அமெரிக்காவுக்கு இல்லை, ஆப்பிரிக்காவுக்கு இல்லை. ஆகவே ஐநா சபையே ஒரு கேலி கூத்து தான். ஏன்னா அங்கே உண்மையான ஜனநாயகம் என்று எதுவுமே இல்லை. என்றால் ஒரு 2 கண்டங்களுக்கு அங்கே அந்த பாதுகாப்பு சபையில வீட்டோ அதிகாரம் கொண்ட அங்கத்துவம் இல்லை, லத்தீன் அமெரிக்காவுக்கும் இல்லை, ஆப்பிரிக்காவுக்கும் இல்லை. ஆகவே ஐநா சபையை அதான் ஓரளவுக்கு உலக ரீதியாக சில விஷயங்களை கையாளக்கூடிய அமைப்பாக இருக்கின்றது. அது எப்போதே தோல்வி அடைந்து விட்டது. ஆகவே இப்பொழுது அணிகள் தான் இப்பொழுது முக்கியமாக தெரிகிறது. நீங்கள் சொன்னது போல அமெரிக்கா எந்த அளவு தூரம் இஸ்ரேலோட நெருங்கி செயலாற்றப் போகின்றது என்பது மிக முக்கியம். அமெரிக்கா அணிகள் எப்போதும் இருக்கின்றது, அது ட்ரம்பை தாண்டி அந்த அணிகள் இருக்கின்றன. அதே நீங்கள் கூறியது போல ஈரானுடன் சில நாடுகள் தான் நிற்கின்றன. அந்த நாடுகள் எவ்வளவு தூரம் வெளிப்படையாக தங்களுடைய ஆதரவை ஆயுத விநியோகத்தை செய்ய போகின்றன என்பதை பொறுத்துத்தான் இந்த யுத்தம் எவ்வளவு தூரம் மிகப்பெரிய கோரமாக மாறப்போகின்றது என்பதை அது சொல்லும். அல்லது இத்துடன் அது சிலவளை தணிந்து போகக்கூடிய வாய்ப்பும் உருவாகலாம்.
கடந்த காலங்கள் போன்று ஒரு அடையாள தாக்குதலை ஏற்படுத்திவிட்டு இதனை கடந்து செல்வதற்கு ஈரான் முயற்சி செய்யலாம். ரஷ்யாவினுடைய பக்கபலம் இல்லாத சூழ்நிலையை ஒரு காரணமாக பார்க்கலாம்.
அது நிச்சயமா ரஷ்யாவும் சீனாவும் மிக பெரிய அடுப்பில் ஈரானுக்கு உதவி செய்யாவிட்டால், ஏண்டா இஸ்ரேலுடைய முதலாவது தாக்குதலே மிகவும் பயங்கரமாக தான் இருந்திருக்கின்றது. இஸ்ரேல் சொல்லுகின்றது, இதை தாங்கள் முற்றுமுழுதாக ஈரானுடைய அணு வல்லமை அழிக்கும் வரைக்கும் எங்களுடைய தாக்குதல் தொடரும் என்று. ஆகவே இஸ்ரேல் இந்த தாக்குதலை நிறுத்திவிட்டதாக அர்த்தப்படுத்திக் கொள்ள முடியாது. ஏண்டா இஸ்ரேலுடைய தாக்குதல் தொடரப்போகின்றது. அதே நேரம் ஈரானும் உங்களுக்கு தெரியும், இப்பொழுது நேற்று அவர்கள் 100 ட்ரோன்களை தான் அனுப்பியிருக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய அந்த மிகவும் சக்தி வாய்ந்த ஏவுகணைகள் அவர்கள் பயன்படுத்த போகிறார்களா, நூற்றுக்கணக்கில் பயன்படுத்தினால் அதை இஸ்ரேல் எவ்வாறு எதிர்கொள்ளப் போகிறது என்பதும் மிக முக்கியமானது. ஈரான் கடுமையாக சினம் கொண்டிருக்கின்றது. ஈரானிய இராணுவ தலைமை சினம் கொண்டிருக்கின்றது. ஏன்னா மக்கள் மத்தியில் அவர்களுக்கு ஒரு அவமானம் ஏற்பட்டிருக்கின்றது. அந்த அவமானத்தை துடைக்க வேண்டிய கட்டத்தில் ஈரானிய தலைமை இருக்கின்றது. ஆகவே நிலைமை கொதி நிலைமையில் தான் இருக்கின்றது.
நாணயங்களினுடைய பெறுமதி அல்லது இந்த சூழ்நிலையில் நாணயங்களின் ஏற்ற இறக்கம், உலக பொருளாதாரத்தில் நாணயங்களின் முக்கியத்துவம் என்பது பெரும் சரிவை சந்தித்து பொருளாதாரம் ஒரு பின்னடைவை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய காலப்பகுதியில் தொடர்ச்சியான ஒரு ஸ்திரமற்ற இந்த உலக நாடுகளின் நிலைமை என்பது உலக பொருளாதாரத்தை பாதித்தாலும் இந்த மக்கள் பெரும் சுமைகளை சந்திக்கப் போகின்றார்கள். இது தொடர்பில் என்ன முடிவுகளை மேற்குலகம் எடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது, அல்லது மேற்குலகம் யார் பெரியவர் என்கின்ற அந்த நிலையோடு தான் பயணிக்கப் போகின்றது?
மேற்குலகம் என்னும் போது உங்களுக்கு தெரியும், அவர்களுடைய வருமானம் மிக உயர்வானது. பெட்ரோலிய விலை அதிகரிப்பு அவர்களை பாதிக்கும் அளவை விட வளர்முக நாடுகள், வருமானம் குறைந்த நாடுகளுடைய நிலைமையைத்தான் அது மிக மோசமாக பாதிக்கும். பெட்ரோலியத்தை முழுமையாக இறக்குமதி செய்யும் நாடுகளை பொறுத்தவரையில் அது இந்தியாவாக இருக்கலாம், இலங்கையாக இருக்கலாம், ஆப்பிரிக்க நாடுகளாக இருக்கலாம். பெட்ரோலிய விலை கடுமையாக அதிகரிக்குமா இருந்தால் இலங்கையுடைய பொருளாதார வரலாறை நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கை பொருளாதாரம் மிக மோசமான பின்னடைவை சந்தித்திருக்கின்றது. அது 70ஆம் ஆண்டு ஸ்ரீமாமியார் ஆட்சி காலத்தில், 90ஆம் ஆண்டுகள் எல்லாம் இலங்கை பொருளாதாரம் உடனடியாகவே மிக குறைந்த வளர்ச்சிக்கு சென்றுவிடும். பெட்ரோலியத்துக்கு ஏதாவது நடந்தால், பெட்ரோலிய விலைக்கு நடந்தால் இலங்கை பொருளாதாரம் உட்பட இந்த பெட்ரோலியத்தை இறக்குமதி செய்ய நாடுகள் விலை கூடும் போது அவர்களால் எதிர்கொள்ள முடியாது. என்றால் கூடுதலான டாலர்களை கொடுக்க வேண்டும். ஆனால் அவருடைய ஏற்றுமதி பெருசாக அதிகரிக்காது. ஆகவே அவருடைய நாணய பெறுமதி வீழ்ச்சி அடையும். பெட்ரோலிய விலைகள் அதிகரிக்கும் போது அனைத்து வகையான உற்பத்தி பொருட்களுடைய உற்பத்தி செலவு அதிகரிக்கும், போக்குவரத்து செலவு அதிகரிக்கும். ஆகவே அது மிகப்பெரிய பொருளாதார பேரழிவை இந்த பெட்ரோலியத்தை இறக்குமதி செய்யும் நாடுகளுக்கு ஏற்படுத்தும். ஆகவே நாணயம் பெறுமதி குறையும், அதே நேரம் அவர்களுடைய பொருளாதாரம் வீழ்ச்சியடையும், வேலையின்மை அதிகரிக்கும், அவர்கள் ஏற்றுமதியை அதிகரிக்க முடியாத கட்டத்தில் இருக்கும் போது இறக்குமதிகளை குறைக்க வேண்டிய கட்டம் வரும். எல்லா பிரச்சனையும் உருவாகும்.
ஊடறுப்பு நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு மிக முக்கியமான ஒரு சூழ்நிலையில் சர்வதேச ரீதியாக ஒரு ஆபத்தான யுத்தமாக பார்க்கப்படுகின்ற ஈரான் இஸ்ரேல் இடையிலான யுத்தத்தின் தன்மைகளும் பொருளாதார ரீதியாக ஏற்படக்கூடிய பின்னடைவுகளும் யுத்தத்தின் தன்மைகள் அடுத்து என்ன கதவுகளை திறப்பதற்கு வாய்ப்பிருக்கின்றன என்கின்ற மிக முக்கியமான அரசியல், பொருளாதார மற்றும் ராஜதந்திர கருத்துக்களை ஊடறுப்பு நிகழ்ச்சியின் வாயிலாக பகிர்ந்து கொண்டமைக்கு சிறப்பு நன்றிகளோடு உங்களிடம் இந்த விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி தமிழ், உங்களுக்கும் நேயர்களுக்கும் நன்றி.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரை மறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.